எனதருமை கும்பம் ராசி கும்பம் லக்னம் சகோதர சகோதரிகளுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தின் நவக்கிரகங்களின் காலச்சக்கர காலபுருஷதத்துவ ராசி அமைப்புகளின் காரணமாகவும் நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் காதல் எப்படி அமைகிறது என்று இந்த பதிவில் ஆழமாகவும் துல்லியமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த கணிப்பு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொருந்தும். சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருக்கக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுடைய காதலில் யதார்த்தமான முதிர்ச்சி அடைந்த அனுபவம் மிக்க விஷயங்களை செயல்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த காதலர்களாக கருதப்படுகிறது. எனவே காதலில் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைந்ததற்கு பிறகு வருகின்ற காதல் தான் உண்மையான காதல் என்ற எண்ணங்களை நிறைந்து கொண்டவர்களாக இருப்பவர்கள் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் தான் என்று சொல்லிவிடலாம். காதலிப்பதற்கு முன்னதாக விளையாட்டுத்தனமாக வரக்கூடிய விஷயங்களை பெரிதாக பொருள்படுத்த மாட்டீர்கள். காதல் துணைகளான உங்களுடைய வாழ்க்கையை செட்டில் செய்ததற்கு பிறகுதான் உங்களுடைய வாழ்க்கையில் காதல் திருமணம் நடைபெற வேண்டுமென்ற எண்ணங்களும் கொண்டவர்களாக இருப்பவர்கள் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள்தான். இப்படிப்பட்ட கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சனியின் ஆதிக்கத்தில் பிறந்ததால் உங்களுடைய அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்துவதில் சில சிக்கல்கள் இருந்தாலும் கூட எதையும் நியாயமாக செய்ய வேண்டுமென்ற எண்ணங்களுடன் செயல்படக்கூடிய மிகச்சிறந்த நபர்களாக இருப்பீர்கள். ஒருவரை காதலிக்கும்போது அதே சமயத்தில் மற்றவர்களை நேசிக்காத நபர்களாக இருப்பீர்கள். ஒருபோதும் துரோகமென்ற வார்த்தை உங்களுடைய அகராதியில் இருக்காது என்று சொல்லலாம். இப்படிப்பட்ட அளவிற்கு நேர்மையான குணங்களை கொண்டவர்களாக உங்களை கருதப்படுகிறது. உங்களுக்கு பிடித்தால் பிடிக்கிறது என்றும் பிடிக்கவில்லை என்றால் பிடிக்கவில்லை என்றும் ஆணித்தரமாக உங்களுடைய காதலை மட்டுமில்லாமல் செயல்பாடுகளையும் வெளிப்படுத்தக்கூடிய காதலர்களாக கருதப்படுகிறது. அதே நேரத்தில் நீங்கள் விரும்பிய ஒரு காதல் துணை உங்களுக்கு துரோகம் செய்துவிட்டால் அந்த காதல் துணையை மன்னித்து விடுவீர்கள். ஆனால் அதே நேரத்தில் அந்த காதல் துணை செய்த தவறுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைத்தாக வேண்டுமென்ற குறிக்கோள் கொண்டவர்களாகவும் இருப்பது உங்களுடைய கூடுதல் சிறப்பாக கருதப்படுகிறது. காதலை பொறுத்தமட்டில் இந்த ராசிக்கு இந்த ராசிக்காரர்கள்தான் பொருத்தமானவர்களென்று கண்டிப்பாக சொல்லிவிட முடியாது. ஏனெனில் ஜனன கால அடிப்படையில் உங்களுடைய கிரகநிலைகளின் அமைப்பிற்கும் தன்மைக்கும் ஏற்றவாறு 12 ராசிக்காரர்களுக்குமே பல்வேறு விதமான காதல் பொருத்தங்கள் அமைவதற்கான யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் ஒரு ராசியில் பிறந்தவர்கள் அதே ராசியில் பிறந்தவர்களை காதல் துணையாக தேர்வு செய்வது கூடாது என்று சொல்வதுண்டு. ஏனெனில் ஒத்த பண்பு உடையவர்களால் சில சுவாரஸ்யங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதற்காக மட்டும்தான் கூறப்படுகிறது. ஏனெனில் ஒரே ராசியில் ஒரே மாதிரியான அமைப்பை பெற்றவர்கள் ஒரே மாதிரியான குணங்களை கொண்டவர்கள். மேலும் ஆணும் பெண்ணும் சூரியனின் ஆதிக்கத்தில் ஆளுமையையும் அதிகாரத்தையும் பெற்றவர்களான காதல் துணைகள் இருவருமே அதிகாரம் செலுத்தக்கூடிய நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக காதல் துணைகளுக்கு இடையே சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவேதான் ஒரே ராசியில் உள்ள காதல் துணைகள் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டுமென்று கருதப்படுகிறது. அதேபோன்று காதல் இளவரசன் மாமன்காரகன் என்று அழைக்கப்படுகின்ற சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறக்கும்போது விட்டுக் கொடுத்து செல்லுதல் என்பது சற்று கூடுதலாகவே இருக்கும்.
காதல் துணைகள் இருவருமே விட்டுக் கொடுத்து சென்று கொண்டிருந்தாலும் வாழ்க்கையில் பெரிய அளவிலான சுவாரஸ்யங்கள் இல்லாத ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. எனவேதான் எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் காதலில் தேவைப்படுகிறது. அதிலும் குறிப்பாக எந்த ராசியில் பிறந்தாலும் காதல் துணைகளுக்கு கண்டிப்பாக காதலின் குணம் ஓங்கி இருக்கும். அதேபோன்று ஓங்கி இல்லாமல் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. ஏனெனில் ஜனன கால அடிப்படையில் கிரகங்களின் அமைப்பின் காரணமாகத்தான் காதலர்களுக்கு அதுபோன்ற சுபாவங்களும் மனநிலைகளும் ஏற்படுகிறது. ஆனால் அதிகமாக காதல் அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாக கண்டிப்பாக முதன்மையாக கருதப்படுகிறவர்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அதன் பிறகு சந்திரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் சற்று விட்டுக் கொடுத்து சென்றாலும் ஆழ்ந்த ஆழமான அன்பு காதல் கொண்டவர்களாக கருதப்படுகிறது. அதற்கு பிறகு குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மிகவும் இனிமையாக மற்றவர்களுக்கும் மனம் நோகாமல் காதலை பகிர்ந்து கொள்ளக்கூடிய காதல் துணையாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் ஆளுமை திறன் அதிகமாக கொண்ட சூரியனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் அவர்களுடைய சுவாபத்தில் அனைத்திலும் ஆதிக்கம் செலுத்த வேண்டுமென்ற எண்ணம் கொண்டவர்களாக கருதப்படுகிறார்கள். அதேபோன்று செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் எதை செய்தாலும் வீரமாக தைரியமாக செய்ய வேண்டுமென்று செயல்படக்கூடிய காதல் துணையாக இருப்பார்கள். முன்யோசனை இல்லாமல் ஒரு செயலை செய்து முடித்துவிட்டு அதற்கு பிறகு அதை பற்றி சொல்ல மாட்டார்கள். அதனுடைய விளைவுகளையும் தாக்கத்தையும் பற்றி கொஞ்சம் கூட பொருள்படுத்தாத நபர்களாகவும் கருதப்படுகிறார்கள். புத்திகாரகரான வித்தைக்காரரான புதனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் எதிர்காலத்தில் ஒரு செயலை செய்யும் முன் அந்த செயலின் குறித்த விளைவுகளை முன்கூட்டியே ஆராய்ந்து செயல்படுவதால் இவர்கள் வாழ்க்கையில் பெரும்பாலும் எதை செய்தாலும் பலமுறை யோசித்து சிந்தித்து ஆலோசித்து செய்யக்கூடிய நபர்களாக கருதப்படுகின்றனர். சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மிக பெரிய அளவில் தொழில் வளம் பெற்றவர்களாகவும் வருமானங்களை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அதே நேரத்தில் நீதி தவறாத அளவில் காதலை செலுத்தக்கூடிய காதல் துணையாகவும் கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் கிரகநிலைகளுடைய தன்மைக்கு ஏற்றவாறு பகை மற்றும் நட்பு போன்ற இருப்பு இருப்பதால் சில ராசிக்காரர்களுக்கு சேரும்போது அற்புதமான யோகங்கள் காதல் வாழ்க்கையில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். உதாரணமாக கும்பம் ராசிக்காரர்களும் கன்னிராசிக்காரர்களும் காதல் துணைகளாக இருக்கும்போது நல்ல வலுவான புரிதல் என்பது அபரிவிதமாக இருக்கும். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் தனுசுராசி மீனம் ராசிக்காரர்கள் காதல் துணையாக இருக்கும்போது மற்ற ராசிக்காரர்களை விட கூடுதல் சிறப்பாக காதல் வாழ்க்கை இனிமையாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு. இதுபோன்று பல உதாரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அதேபோன்று சற்று எதிரெதிராக கருதப்படுவது கடகம் விருச்சிகம் ஆகிய ராசிகள் காதல் துணைகளை சொல்லிவிடலாம். இது எல்லா தருணத்திலும் சொல்லிவிட முடியாது. ஆனால் நண்டு தேள் போன்றவற்றின் குணத்தை கொண்டதால் சில நேரங்களில் சற்று காதல் துணைகளுக்கு இடையே கடுமையான சூழ்நிலைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இவையெல்லாம் ஒருபக்கமிருந்தாலும் கூட காதலென்று பார்க்கின்றபோது ஜாதகம் ஜாதககட்டங்கள் கிரகநிலைகளின் பார்வைகட்டங்கள் என பல விஷயங்களை நுணுக்கமாக கவனித்தாலும் கூட மனப்பொருத்தம் என்பது காதல் துணைகளுக்கு இடையே ஏற்பட்டுவிட்டால் கண்டிப்பாக ஜாதகத்திலிருக்கக்கூடிய தோஷங்களை தடைகளை தாமதங்களை பரிகாரங்கள் செய்து காதல் வாழ்க்கையில் இருக்கும்போது பல்வேறு வகையான மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்கும்.
இந்த மாதிரியாக பல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் கூட கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் விரும்பிய ஒருவரை அடைய வேண்டுமென்றால் அதில் எவ்வளவுதான் சிரமங்கள் சிக்கல்கள் இருந்தாலும் அவற்றை புன்முகத்துடன் ஏற்றுக்கொள்வீர்கள். அதற்காக எவ்வளவு பெரிய தியாகம் செய்ய வேண்டுமென்றாலும் கஷ்டங்களை சந்திக்க வேண்டியிருக்குமென்றாலும் அவற்றை புன்முகத்துடன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பீர்கள். கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுடைய காதல் வாழ்க்கை முதிர்ச்சி அடைந்ததாகவும் அனுபவம் மிக்கதாகவும் இருப்பதால் நீங்கள் அவ்வப்போது இன்ப அதிர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய விலை உயர்ந்த பரிசுகளை அளிக்கக்கூடிய நிகழ்வு என்பது காதல் துணையை மகிழ்ச்சியின் ஆனந்தத்தின் குதூகூலத்தின் உச்சிக்கு செல்ல செய்யக்கூடிய அளவிற்கு சூழ்நிலைகள் உருவாக்கும். உங்களுடைய அன்பும் பாசமும் காதலும் நேசமும் பிரியமும் என்பது மற்றவர்களை விட மிகச்சிறந்த உயர்ந்தது என்று சொல்லிவிடலாம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய காதலுக்கு மிகவும் பொருத்தமான ராசிகளாக பார்க்கப்படுவது அனைத்து ராசிகளும் என்றாலும் கூட சற்று கூடுதல் சிறப்பாக சொல்லலாம் சில ராசிகளை. அதிலும் குறிப்பாக ரிஷபம் ராசி, மிதுனம் ராசி மற்றும் கன்னிராசி ஆகிய ராசிகளுடன் நீங்கள் காதல் கொள்ளும்போது அவை காதல் திருமணத்தில் முடிவதற்கான யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் காதலிக்கும்போது காதல் துணைகளுக்கு இடையே கருத்து வேறுபாடுகளின்றி சண்டை சச்சரவுகளின்றி சிரமங்களின்றி மகிழ்ச்சி சந்தோஷம் குதூகூலம் நிறைந்திருக்கும். பல சிக்கல்களை சந்தித்தாலும் கூட அவற்றை எளிதாக கடந்துவிடுவீர்கள். காதல் திருமணம் செய்தாலும் கூட தனிகுடும்பமாக செல்லாமல் கூட்டுக் குடும்பமாக வாழ வேண்டுமென்ற எண்ணங்களை நிறைந்து கொண்டவர்களாக இருப்பவர்கள் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள்தான் என்று சொல்லலாம். உங்களுக்கு தேவையான சரியான காதல் துணையை தேர்ந்தெடுப்பதில் உங்களுடைய ஆதிக்கம்தான் அதிகமாக இருக்க வேண்டுமென்ற எண்ணம் கொண்டவர்களாகவும் இருப்பவர்கள் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள்தான். மற்றவர்களுக்காக உங்களுடைய செல்வம் செல்வாக்கு ஆஸ்தி அனைத்தையும் தியாகம் செய்யக்கூடிய அளவிற்கு மனதை கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். எனவே உங்களுடைய அன்பு என்பது சற்று கூடுதலான ஆழமானது. காதலிக்கும் காலகட்டங்களில் பல்வேறு இடங்களில் சுற்றி திரிந்து மகிழ வேண்டுமென்ற எண்ணம் கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். ஆனால் காதல் திருமணத்திற்கு பிறகு பெரும்பாலும் வீட்டிலேயே இருக்க வேண்டுமென்பதை விரும்பக்கூடிய நபர்களாக கருதப்படுவது கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள்தான் என்று சொல்லலாம். உங்களுடைய குடும்பத்துடன் பெரும்பான்மையான நேரங்களை கழிக்க வேண்டுமென்று அதற்காக பல்வேறு வகைகளான திட்டங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பீர்கள். நீங்கள் காதல் தோல்வியை சந்தித்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய மன ஆற்றல் எப்படி கிடைக்கிறதோ அதேபோன்று உங்களுடைய நண்பர்களுக்கும் காதல் தோல்வி உள்ளிட்ட திருமண வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்களுக்கு உறுதுணையாக நின்று அவ்வாறான சிரமங்களிலிருந்து அவர்களை வெளிக்கொண்டு வருவதோடு மட்டுமில்லாமல் அவர்களுடைய வாழ்க்கையையும் மகிழ்ச்சி நிறைந்ததாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய ராசிக்காரர்களாக கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் கருதப்படுகிறீர்கள். உங்களுடைய காதலுக்கு சிம்மம் ராசிக்காரர்கள் சற்று ஆகாத ராசி என்று சொல்லிவிடலாம். ஏனெனில் கடகம் ராசிக்காரர்கள் கூட அனுசரித்து செல்வது அமைதியாக செல்வதை கூட ஒரு சில சமயம் ஏற்றுக்கொள்வீர்கள். ஆனால் ஆளுமையும் அதிகாரமும் செலுத்துவதை கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களான ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒருபோதும் விரும்பமாட்டார்கள்.
எனவே கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சற்று ஆகாத ராசியாக கருதப்படுவது கண்டிப்பாக சிம்மம் ராசிதான். ஆனால் அதே நேரத்தில் அன்பு காதல் என்பது வந்துவிட்டால் அவர்களுக்காக எவ்வளவு பெரிய தியாகமும் செலவும் செய்ய தயங்காத குணம் கொண்டவர்களாக இருப்பவர்கள் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள்தான் என்பது கூடுதல் சிறப்பாக கருதப்படுகிறது. கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சனிபகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருந்தாலும் கூட காதல் உணர்வு என்பது உங்களுக்கு பிறப்பிலேயே மிக அதிக அளவில் நிறைந்திருக்கும். என்பது மட்டுமில்லாமல் காதல் திருமணத்திற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை மிகவும் பிரகாசமாக இருக்கும். கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் காதலிப்பவர்களாக காதலர்களாக இருந்தால் காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் சம்மதத்தோடு காதல் திருமணம் செய்து கொண்டு வளமுடன் வாழ வாழ்த்துக்கள்.